Hello friends, welcome to Sam Sugi Home. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி முக்கியமாக நம்ம இந்த vlogல மணி சேவிங் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இது கண்டிப்பாக எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஒரு ரூபாய் நம்ம சேமிக்கிறோம் அப்படின்னா நம்ம ஒரு ரூபாய் சம்பாதிச்சதுக்கு சமம். பணம் சம்பாதிக்கிறது தான் கஷ்டம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் சம்பாதிச்ச பணத்தை சேமித்து வைக்கிறது தான் ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. இப்போ ரெண்டு பேர் இருக்கிறாங்க, ஒருத்தர் அதிகமாக சம்பாதிக்கிறாரு, ஒருத்தரோட வருமானம் குறவாக இருக்குது. ஆனால் ரெண்டு பேரோட சேவிங்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா கம்மியான வருமானம் உள்ளவர் கரெக்டாக சேமித்து நிறைய சேவிங்ஸ் வச்சிருக்கிறாரு. அதே சமயம் நிறைய சம்பாதிச்சவர் சரியாக சேமிக்காததுனால அவரோட சேவிங்ஸ் வந்து இவரை விட ரொம்ப கம்மியாக இருந்திருக்கு. இதுலேருந்து என்ன தெரியுது, எவ்வளோ சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, எவ்வளோ சேவ் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். இப்போ பணத்தை எப்படி ஈஸியாக நம்ம சேமிக்கலாம் அப்படி பார்க்கலாம். ஹோட்டலில் அடிக்கடி ஃபுட்டு வாங்குறதை தவிர்க்கணும். ஒரு நேரத்துக்கான தோசை மாவு அரைக்கிறதுக்கு தோராயமாக 25 ரூபா ஆகுது அப்படின்னா அதில் ஒரு 10 தோசை சுடலாம். இதுவே கடையில் அப்படின்னா ஒரு தோசையே நமக்கு 30 ரூபா 40 ரூபா வந்துடும். இப்படி எதுவுமே நம்ம வீட்டில் செய்யும்போது குவான்டிட்டி அதிகமாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். அடிக்கடி கடையில் வாங்குற பழக்கத்தை விட்டுறணும். அடுத்து வீட்டில் இருக்கிற ஹோம் அப்ளைன்சஸ் எதுவாக இருந்தாலும், ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எதுவாக இருந்தாலும் ரிப்பேர் ஆச்சு அப்படின்னா அதை புதுசாக வாங்காமல் திரும்ப அதை சர்வீஸ் பண்ணி யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு பார்க்கலாம். ஃபோன், ஃபேன் எதுவாக இருந்தாலும் இப்படி தான். இது வந்து ரிப்பேர் ஆகிடுச்சு, இனி இதை விட்டுட்டு புதுசு வாங்கிக்கலாம், புது மாடல் வாங்கலாம் அப்படின்னு போனோன்னா ஒவ்வொரு தடவையும் நம்ம அதிகமாக பணம் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். அதே நம்ம சர்வீஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் வருஷம் அதே பொருளை நம்ம யூஸ் பண்ண முடியும். எல்லாத்துக்கும் புதுசு புதுசுன்னு வாங்குறதை விட சின்ன சின்ன ரிப்பேரை சரி பண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அதுலேயும் நம்ம பணம் சேமிக்க முடியும். அடுத்ததாக என்டர்டெயின்மெண்ட். இது எல்லாத்துக்கும் தேவை தான். வீக்கெண்டில் ஒரு சண்டே அப்படின்னா வெளியே எங்கேயாவது போயிட்டு வரணும் அப்படின்னு நினைப்போம். அதுவே சினிமா, ரெஸ்டாரண்ட் இந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம தான் கையிலேருந்து நிறைய பணம் செலவழிக்கிற மாதிரி இருக்கும். அதே என்டர்டெயின்மெண்ட்டை நம்ம ஒரு பீச்சுக்கு போகிறது, கோயிலுக்கு போகிறது இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னா நம்ம கையிலேருந்து எந்த பணமும் செலவழிக்க தேவையில்லை. வீட்டில் இருந்து கூட டிவிலே ஒரு படம் பார்த்துட்டு அதுக்கு பாப்கார்ன்லாம் ரெடி பண்ணிவிட்டு சூப்பராக அந்த படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இப்படி செலவழித்து பொழுதுபோக்கை என்ஜாய் பண்ணுறதை விட பெரிய அளவில் செலவுகள் எதுவும் இல்லாமல் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது. அடுத்து மளிகை பொருட்கள் எப்போவுமே சில்லறையாக வாங்குறதை விட மொத்தமாக வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா அது பயங்கர ப்ராஃபிட்டாக இருக்கும். இப்போ சமையலுக்கு யூஸ் பண்ணுற புளியெல்லாம் ஒரு சீசனில் தான் கிடைக்கும். அந்த சீசனில் வாங்கும்போது நமக்கு கம்மியாக இருக்கும். அதை வாங்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஒரு வருஷத்துக்கு கூட சூப்பராக யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி கரெக்டான நேரம் பார்த்து மொத்தமாக வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா நல்ல சேவிங்ஸ் தான் அது. அடுத்ததாக ரேட்டு கம்மியாக கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக எந்த குவாலிட்டியும் இல்லாத ஒரு பொருளை வாங்கி திரும்ப திரும்ப அந்த பொருளை ரிப்பேர் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் அதுக்கு நம்ம பணம் செலவழிக்கிற மாதிரி இருக்கும். அது நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற பொருளாக இருக்குது அப்படின்னா நல்ல குவாலிட்டியாக வாங்கி வச்சுக்கிறது தான் ரொம்ப நல்லது. அதே சமயம் நம்ம எப்போது யூஸ் பண்ணக்கூடிய பொருள் அப்படின்னா அதை வந்து நல்ல பிராண்டட் பார்த்து வாங்குகிறோம், நிறைய பணம் கொடுத்து வாங்குகிறோம் அப்படின்னா அது வேஸ்ட்டு. விலை கம்மியாக அதே குவாலிட்டியில் நமக்கு எல்லா இடத்துலையும் கிடைக்குது அப்படிங்கும்போது அதே நம்ம வாங்கிக்கலாம். இப்போ மிடில் கிளாஸில் இருக்கும்போது நம்ம பிராண்டை ஃபாலோ பண்ணிட்டு போனோம் அப்படின்னா நம்மளோட பணம் தான் வேஸ்ட்டாக போகும். அடுத்து நம்ம ஒரு பொருளை வாங்குகிறோம் அப்படின்னா அதை நல்லா மெயின்டைன் பண்ணுறதுக்கு நம்ம தெரிஞ்சிருக்கணும். ஒரு மிக்சியோ இல்லை கிரைண்டரோ எதுவாக இருந்தாலுமே நம்ம நல்லா மெயின்டைன் பண்ணி நல்லா பராமரித்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நல்லா வருஷ கணக்கில் யூஸ் பண்ண முடியும். 5 வருஷம் 10 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின கிரைண்டர்லாம் கூட நல்லா புதுசு மாதிரி அப்படியே பளபளன்னு வச்சிருக்கிறவங்களும் இருக்கிறாங்க.
அதிக விலை கொடுத்து வாங்குற பொருட்களை வந்து நல்லா மெயின்டைன் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வருஷக்கணக்கில் யூஸ் பண்ணலாம். இதுவுமே ஒரு பெரிய மணி சேவிங் தானே. அடுத்து ஃபெஸ்டிவல் டைமில் கடைகளில் ஆஃபர் போட்டிருப்பாங்க, அதை நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். மற்ற நேரங்களில் வாங்குறதை விட இந்த மாதிரி ஆஃபர் டைமில் வாங்கும்போது நமக்கு விலை கம்மியாக கிடைக்கும். உதாரணத்துக்கு நம்ம ஹோம் அப்ளையன்சஸே வச்சுக்கலாம். நம்ம வீட்டுக்கு ஏதாவது வாஷிங் மிஷின் வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு தீபாவளி ஃபெஸ்டிவல் டைமில் வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், விலையும் கம்மியாக கிடைக்கும். அடுத்து வந்து உணர்ச்சி வசப்பட்டு நம்ம எந்த பொருளையும் வாங்கக்கூடாது. ஒரு பொருளை பார்த்துருப்போம், அது வந்து ரொம்ப அழகாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக வாங்கக்கூடாது, எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு அப்படிங்கிறதுக்காகவும் வாங்கக்கூடாது. நமக்கு இது தேவையா அப்படிங்கிறத பார்த்து வாங்கணும். புதுசாக ஒரு ஃபோன் வந்திருக்கு அப்படிங்கிறதுனால அந்த ஃபோனை எல்லாரும் வாங்கியிருக்கிறாங்க நம்மளும் வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஒரு சிஸ்டர் வந்து மினிமலிசம் பற்றி கூட கேட்டிருந்தாங்க. எல்லாத்தையும் நம்ம பார்க்குறது எல்லாத்தையும் நம்ம வாங்கி கொண்டு வீட்டில் வச்சோம் அப்படின்னா வீடே வந்து பயங்கர பொருளோடு இருக்கும். நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம வீட்டில் வச்சுருக்கிறோம் அப்படின்னா அதுதான் மினிமலிசம். இந்த மாதிரி சின்ன சின்ன பழக்கங்களை ஃபாலோ பண்ணும்போது அனாவசியமான செலவுகளை குறைச்சிட்டு பணத்தை சேமிக்கிறதுக்கான ஆர்வத்தை நம்ம வந்து காட்டுவோம். அடுத்து இன்னொரு வீடியோவில் இருக்கிற பணத்தை நம்ம எப்படியெல்லாம் பெருக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.